மாயை எவ்வளோ பலமானதுன்றது உங்களுக்கு தெரியுமா? பாவம் செய்தவர்கள் சாயப்பாவை வணங்குறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. எந்த உறவுகளை ஏமாத்திக்கிட்டு வாழ்ந்தாலும் சாயப்பாவை வணங்குறவங்களுக்கு பின்னாட்களில் வறுமையே அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயமும் 48 நாட்கள் செஞ்சாதான் சிறப்பு. நாம் அனைவரும் ஒரு அரக்கனோட வாய்க்குள்ளதான் இருக்கோம். அவன் விழுங்கிட்டான் அப்படின்னா வெளியில வர முடியாது. அவனோட வாயில இருந்து வெளியில வரணும்னா என்ன செய்யணும் அப்படின்றதையும் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். சில பேருக்கு ஆன்மா பற்றி என்னன்னு தெரியல. ஆன்மாவுக்கு பொட்டு வச்சு பூ வச்சு பூஜை பண்ணிடுவாங்க போல. அது கிடையாது. ஆன்மா ஏன் வீணா கிடக்குது, ஏன் பழுதடைஞ்சு கிடக்குது, ஏன் அந்த ஆன்மா புனிதத்தன்மையை எட்டல? அந்த புனிதத்தன்மையை அந்த ஆன்மா எட்டி இருந்தா உங்க வாழ்க்கையில இன்னைக்கு எந்த கஷ்டமும் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. அது ஏன் அந்த ஆன்மா கெட்டு போச்சுன்றதை பற்றியும் இதில் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். அரக்கன் எப்போ வேணாலும் உங்களை விழுங்கலாம். இந்த பதிவை கேளுங்க. இந்த பதிவை எல்லாராலையும் கேட்க முடியாது. இதை நான் மற்ற இடத்துல சொல்கிற மாதிரி இங்கேயே சொல்கிறேன்னா எல்லாத்துக்கும் உண்மை அதுதான். ஆனால் இந்த பதிவை கேட்குறவங்களுக்கு பெரிய தெளிவு நிச்சயமாக ஏற்படும். முழுசாக கேளுங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு 48வது நாளில் 3வது நாள்.
சாயப்பாவோட ஆசீர்வாதத்தால் இங்கே எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் இப்போதான் ஒரு வெற்றி பயணத்தை நாம் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த வெற்றி பயணத்தை கொடி அசைத்து துவக்கி வச்சது நமது சாயப்பா. இதில் எல்லாரும் அந்த இடத்த விட்டு கிளம்பி நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு நாம் பயணங்களை மனரீதியாக நாம் தொடர்ந்துருக்கோம். இந்த வாழ்க்கை பயணம் எதை பேஸ் பண்ணுதுன்னா மன ரீதியாக பேஸ் பண்ணுறது. நடக்கிறதாலேயோ பாத யாத்திரை போகிறதோ உடலால். ஆனால் இந்த பயணம் மன ரீதியாக இந்த பயணம். அதனால தான் இந்த பயணத்தில் சில பேருக்கு தொடர்ந்து ஈடுபட முடியாமல் கஷ்டப்படுறாங்க. ஸோ மாயை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு, அது ரொம்ப பொல்லாதது. வழக்கம் போல் நான் 5 மணிக்கு எந்திரிக்கிறவ இன்னைக்கு நான் காலையில் 7 மணிக்கு எந்திரிச்சேன். இது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி என்னோட எல்லா விஷயத்தையும் நான் மாற்றிக்கிட்டேன். இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, மாயை யாரையுமே சும்மா விடாது. நம்ம சாயப்பாவே சச்சரித்திரத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க மாயை பற்றி. அப்போதான் அந்த மாயையோட பவர் எப்படிப்பட்டது அப்படின்றத நமக்கு தெரியுது. ஏன்னா மாயை அப்படின்றது சாத்தானால் படைக்கப்படலை. ஸோ சாத்தானும் வேற யாராலையும் படைக்கப்படலை, எல்லாமே கடவுளால் படைக்கப்பட்டது தான். உலகத்தில் எல்லாரும் நல்லவங்களா இருந்துக்கிட்டாங்கன்னா அப்போ கெட்டவங்களே இருக்க முடியாது. எல்லாரும் கெட்டவங்களா இருந்துட்டாங்கன்னா நல்லவங்க இருக்க முடியாது. ஸோ வாழ்க்கைன்றது ஒரு கடும் பயிற்சி கூடம். அந்த பயிற்சியை யார் ரொம்ப சிறப்பாக கஷ்டப்பட்டு முழு ஈடுபாட்டோட செய்கிறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். அதனால் மாயையோடைய டிஸ்டர்பன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா நீங்கள் இது ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே, இன்றைக்கி காலையில் நான் எந்திரிக்காமல் போயிட்டேனே என்ற ஃபீலை விட எனக்கு ஒரு என்ன ஃபீலை கற்றுக் கொடுத்துச்சுன்னா, மாயை வந்து சாதாரணமாக எடை போடாத, தெரிஞ்சே எவ்வளோ தவறுகள் நடக்குதுன்னா, தெரியாம எத்தனை எத்தனை விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்குது. ஸோ மாயையை பார்த்து கொஞ்சம் சிந்திச்சுக்கோ. அது எந்த நேரத்துலையும் நம்மளை கவ்விடும். அதனோட வயிற்றுக்குள்ளே நம்ம இருக்கோமா, இல்லை வாய்க்குள்ளே இருக்கோமா, இல்லை வாயை விட்டு வெளியில் ஒரு 2 அடி 3 அடி தள்ளி நிற்கிறோமா? அப்போ 2 அடி 3 அடி தள்ளி நின்னாவே அதனோட வாய்க்குள்ளே போயிட்டு வாய்க்குள்ளே இருந்து அதனோட வயிற்றுக்குள்ளே நாம் போயிடுவோம். வயிற்றுக்குள்ளே போயிட்டா வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டம். ஆனால் எல்லாரும் வாய்க்குள்ளே தான் இருக்கும். இன்னும் அந்த மாயை நம்மளை போட்டு முழுங்கலை. ஸோ முழுங்கலைன்றதுக்காக நாம் இப்போ சேஃப். ஏன்னா எந்த நேரத்தில் வேணாலும் ஒரு சந்தர்ப்பம் வரும் அதனோட வாயில இருந்து வெளியில் வருவதற்கு. அந்த சந்தர்ப்பந்தான் இங்கே அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும். இங்கே யாரும் தப்பாக நினச்சிக்க கூடாது, நான் மாயையோட வயிற்றுக்குள்ளே போயிட்டேன், நான் வெளியில் வராமல் போயிடுவேனோ அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு இப்போ எங்கே இருக்கீங்கன்ற ஒரு விஷயமும் மாயைன்ற விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சதால தான் நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்கன்னா மாயையோடைய வாய்க்குள்ளே இருக்கீங்க. இன்னும் வயிற்று பகுதிக்கு போகலை. நாம் இப்போ ஒரு இட்லியோ தோசையோ பூரியோ சாப்பிட்றோம். சாப்பிடும்போது என்ன பண்ணுறோம்? தட்டில் அந்த சாப்பாடு இருக்குது, என்ன சாப்பிட ஆரம்பிக்கலை, அதை புட்டு சாப்பிட்றோம். புட்டோ பிட்டோ சரி தெரியல, அதை வந்து புட்டு அதை வந்து பிச்சு சாப்பிட்றோம். புட்டு கூட இல்லை, அதை வந்து பிச்சு சாப்பிட்றோம். சாப்பிடும்போது வாயில் மெல்றோம். இப்போ இது நான் வெளியிலையும் துப்பலாம், இல்லை உள்ளேயும் முழுங்கலாம். இப்போ நாம் எந்த இடத்துல இருக்கோம்னா இன்னமும் மாயை நம்மளை வாய்க்குள்ளே தான் வச்சிருக்குது, இன்னமும் வயிற்றுக்குள்ளே கொண்டு போகலை. அப்போ யாரை வயிற்றுக்குள்ளே கொண்டு போயிருக்குது, இது நல்லா புரிஞ்சுக்கணும். யாரை வயிற்றுக்குள்ளே கொண்டு போய் இருக்குது அப்படின்னா, யாரு ஆன்மீகத்தை பற்றியும் கடவுளை பற்றியும் பாவ புண்ணியத்தை பற்றியும் உண்மையான தன்மையில் புரிஞ்சுக்காம இருக்காங்களோ அவங்க வயிற்றுக்குள்ளே இருக்காங்க. ஏன்னா இங்கே ஆன்மீகன்றது தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, சாமின்றது தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, பாவ புண்ணியம் அப்படின்றதும் தப்பு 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 தப்பாகவே புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ உண்மையை உண்மையாக புரிஞ்சிக்காம உண்மையை பொய்யா புரிஞ்சுக்கிட்டு அதுதான் சாமி, அதுதான் கடவுள், அதுதான் தர்மம் அப்படின்னு சொல்கிறவங்க தான் அந்த மாயையோட வயிற்றுக்குள்ளே இருக்காங்க.
ஆனால் இதெல்லாம் நான் சரியாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா நீங்கள் மாயையோட வாய்க்குள்ளே தான் இருக்கீங்க. அது இன்னும் விழுங்கலை, அது இன்னும் உங்களை விழுங்கலை. ஸோ வாய்ப்புகள் நிறைய இருக்குது அதை விட்டு வெளில வர. ஸோ மாயையை பற்றி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் என்னைக்கும் எப்பயும் புரிஞ்சுக்கோங்க. எப்பெல்லாம் சாப்பிட்றீங்களோ அப்போல்லாம் உங்கள் வாய்க்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உணவு தான் நீங்கள். அதை முழுங்கிட்டா அதுக்குள்ளே போயிட்டோம். இனி அங்கே இருந்து வரணும்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சிகள் பண்ணி நம்ம வரணும். அதுவாக விட்டால் வரும். அப்போது அந்த மாயை உங்களை விடணும் அப்படின்னா நீங்கள் கடவுளோட பாதத்தை இறுக்கமாக பிடிக்கணும். உங்கள் பாவங்கள் குறையணும். அப்போ தான் உங்கள் மாயை உங்களை விட்டு விடும். இல்லைன்னா மாயைக்குள்ளேயே இருப்பீங்க. ஸோ பாவங்கள் புதுசாக யாரும் செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு மாயைகள் கொஞ்சம் விலகி நிற்கும். ஆனால் பாவங்கள் மறுபடியும் மறுபடியும் செய்கிறவங்களுக்கு மாயை வந்து தோள் மேலே கை போட்டு ஒரு ஆபத்தான இடத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போய் அங்கே பலவிதமான சித்திரவதைகளை அனுபவிக்க கற்றுக் கொடுத்துடும். இதுதான் மாயை. அப்போது அன்பேசாய் ஆடியோவை தினமும் கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் எல்லா விஷயமும் புரிதல் வரும். நம்ம லைவ்ல கூட நம்ம அன்பேசாய் பற்றி 48 நாட்களை வந்து நம்ம ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தோம். அப்போ கிட்டத்தட்ட 7-8 பேர் பக்கமாக சந்தேகங்கள், அது என்ன 48 நாள் விரதம் அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டாங்க. இன்னொருத்தவங்க இந்த 48 நாள் எதுக்காக அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ எல்லா விஷயத்தையும் நம்ம ஆடியோவில் சொல்லியிருக்கோம். ஆனால் தொடர்ந்து கேட்குறவங்களுக்கு தான் அடுத்தது என்ன, அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதும் நமக்கு தெரிய வரும். ஸோ இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரேயர் இருக்குது. ஈவினிங் கரெக்டாக 6 மணிக்கு மாயையில் இருந்து எனக்கு விடுதலை பெறணும், அந்த மனசில் அந்த எண்ணத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு 6 மணிக்கு சாயந்தரம் எல்லாரும் அவங்கவுங்க அந்தந்த இடத்துல இருந்து பிரார்த்தனை செய்வோம். நான் சொன்ன அத்தனை விஷயத்தையும் நினச்சி பார்த்து அதுக்கப்புறமா பிரார்த்தனை ஸ்டார்ட் பண்ணுங்க. அதில் மாற்றம் வேண்டாம். ஏன்னா எதையெல்லாம் நம்ம மனசுக்குள்ள ஆழமாக சேர்க்கணுமோ அதை அங்கே முதல்ல சேர்க்கணும். அதுக்கு அப்புறமா அந்த பிரார்த்தனையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி அதை செஞ்சால் மட்டும்தான் நம்ம பிரார்த்தனை எதுக்காக செஞ்சோம் அப்படின்றத நம்ம மனசு திரும்ப திரும்ப நினைக்கும். அப்போ திரும்ப திரும்ப நினைக்கிறதால நம்ம வாழ்க்கையில் இனி சரியான முடிவை நம்ம ரொம்ப சிறப்பாக எடுப்போம். அதே போல் டெய்லியும் அன்பே சாயில ஏதாவது ஒரு ஈவெண்ட்டு நடந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு ஈவெண்ட்டு.
அதனால் நான் கமெண்ட், உங்களோட கமெண்ட் செக்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் எனக்கு. ஸோ நம்ம இன்னைக்கு என்ன ப்ரேயர் அப்படின்னு நீங்களே உங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் டீட்டெயில்டாக கூட கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம என்ன சொல்லியிருக்கோமோ அதை ரொம்ப டீட்டெயில்டாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் பின் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு ஆடியோ கேட்க முடியல அப்படின்னாலும் கமெண்ட் மூலமாக நீங்கள் நான் சொல்லக்கூடியதை நீங்கள் கமெண்ட் மூலமாக சொல்லும்போது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஸோ எனக்கு ஆடியோவை கேட்கணுன்றதை தாண்டி இந்த ஆடியோவில் என்ன சொல்லியிருக்கிறோம் அதை நீங்கள் செய்யணுன்றது தான் எனக்கு விருப்பமே. எனக்கு இந்த வியூஸு அது இது இதை பற்றி எனக்கு நம்பிக்கையும் இல்லை, அதை நான் எதிர்பார்க்கவும் இல்லை. ஆனால் அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் இதை செய்யணுன்றது மட்டும்தான் என்னுடைய விருப்பம். நம்ம ஒரு கோயில் கட்டாமல் ஒரு ட்ரஸ்ட்டு பண்ணாமலே நம்ம நல்லது செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நமக்கு அடையாளன்றது வெளியில் இல்லை, எல்லாமே உள்ளுக்குள்ளே இருக்குது. நம்ம அடையாளத்தை நம்ம வெளியில் காட்டணுன்ற அவசியமே இல்லை, எல்லாமே உள்ளுக்குள்ளே தான் இருக்குது. அந்த உள்ளுக்குள்ளேயே நம்ம அடையாளத்தை ஸ்ட்ராங்காக காட்டுவோம். அதை விட பலம் வாய்ந்தது வேற எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? அதனால் எனக்கு 6 மணிக்கு மாயையில் இருந்து நான் விடுதலை ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்போது அந்த இதில் சொல்லக்கூடிய முக்கியமான கருத்துக்கள் அதான் இந்த நம்ம சாப்பிட்ற சாப்பாடு முழுங்கிறது, வாய்க்குள்ளே இருக்கிறது, அதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் உங்கள் கற்பனையின்படி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பேஸ் பண்ணி 6 மணிக்கு இதெல்லாம் நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா கண்களை மூடி குறைஞ்சது ஒரு நிமிஷமாவது மேக்ஸிமம் 5 மினிட்ஸ் ஆகுது நாம் நல்ல விஷயங்களை சொல்லி இந்த மாயையில் இருந்து மாட்டக்கூடாதுன்ற விழிப்புணர்வோட பிரார்த்தனை நாம் செய்வோம். இங்கே பாருங்கள், எதுவுமே நம்ம பிளான் பண்ணலை. நான் 6 மணிக்கு வேண்டாம் 8 மணிக்கு எல்லாம் சாயப்பா என்ன நேரத்தை சொல்கிறாரோ அந்த நேரத்தில் நம்ம சொல்கிறோம். இதில் என்ன ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படின்னா, எல்லாருக்கும் சரியான நேரம் கிடைக்கிறது அந்த நேரத்தில் வைக்கலாம் அப்படின்னா அது செட் ஆகாது. கடவுள் கொடுக்குற அந்த நேரத்தில் நீங்கள் அவைலபிள் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு லாபம், அவ்வளோதான். ஸோ கடவுள் இந்த நேரத்தில் தான் வருவார் அப்படின்னா எல்லாருமே கதவை திறந்து வச்சு காத்துட்ருப்போம். ஆனால் கடவுள் எப்போ வேணாலும் வருவார் அப்படின்னா சில பேர் காத்திருப்பாங்க, சில பேர் வந்து வந்தால் பார்க்கலாம், காலையில் வரல மதியானம் வரல வரமாட்டார் அப்படின்ற மாதிரி போயிடும். அப்போ வந்தவங்களுக்கு கடவுள் பெரிய அற்புதத்தை கொடுக்குறாரு. அப்போ யாருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும்னா, உண்மையிலேயே பாவத்தை செய்யாதவங்களும் பாவத்தை பார்த்து பயப்படாதவங்களும் பாவம் செய்யாதவர்களுக்கும் பாவத்தை கண்டு பயப்படுறவங்களுக்கும் நம்ம கர்மாக்களை கழிக்கணும்னா நல்லதை மட்டும்தான் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் யாருக்கும் எந்த துரோகமும் மன ரீதியாக செய்யக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கும் தான் இந்த ஆடியோவும் கேட்க முடியும். இந்த ஆடியோவில் சொன்ன மாதிரி 6 மணிக்கு பிரார்த்தனையும் செய்ய முடியும். அப்போ நான் இதை வந்து ஒரு 2 நாள்லேருந்து 3 நாள்லேருந்து 6 மணிக்கு ப்ரேயர், 6 மணிக்கு ப்ரேயர் அப்படின்னு நான் சொன்னால் அப்போ எல்லாருமே சேர்ந்துருவாங்க. அதனால் சில விஷயங்களை ரகசியமாக தான் வைக்கணும். அது அன்பேசாயா இருக்கட்டும், எதாக இருக்கட்டும். அது இந்த பூஜை முறைகளை சொல்கிறேன். இந்த பூஜை முறைகளை இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் 1000 பேர் பார்க்குறீங்களா? மொத்தமாக ஒரு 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 வீடியோ வரும் 3000 பேர் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. சில வீடியோஸ் வந்து 1000 பேர் பார்க்கலாம், 1500 பேர் பார்க்கலாம். அந்த மீதி இருக்கிற 1500 பேருக்கு கொடுப்பனை இல்லைன்னு கூட வச்சுக்கலாம். தப்பாக நினச்சிக்கக்கூடாது. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கொடுப்பனை இல்லைன்னா லக்கு இல்லைன்னு நான் சொல்ல வரல, அந்த லக்கை நம்ம ஏற்படுத்திக்க முயற்சி பண்ணலைன்னு நான் சொல்கிறேன். அப்போ இன்னமும் நீங்கள் வந்து ஏதோ சில சில விஷயங்களால் பாவத்தை செய்வதிலையும் பாவத்தை தீர்க்கணுன்ற எண்ணமும் இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் பாவத்தை செய்கிறீங்கன்னு கூட சொல்லலை, பாவத்தை தீர்க்கணும்னு எந்த ஒரு முடிவும் பண்ணாதவர்களாக கூட இருக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும். அவங்க மனசாட்சியின் படி தான் இங்கே வாழ்க்கை ஒவ்வொருத்தவங்களுக்கும் நடக்குது. அன்பேசாய் மூலமாக உங்கள் வாழ்க்கை மாறும்னு கடவுள் எழுதி வச்சிருக்காருன்னா நிச்சயமாக மாறும். இல்லை வேற ஒருத்தவங்க மூலமாக வேற ஒரு குடும்பத்து மூலமாக உங்கள் வாழ்க்கை மாறும்னா அதுவும் நிச்சயமாக மாறும். ஸோ இங்கே நாம தான் அப்படி, மற்றவங்கெல்லாம் இப்படி நம்ம சொல்லவே இல்லை. யாராருக்கு எந்தெந்த விதி எந்தெந்த வழி இருக்குதோ அந்த வழியை அவங்க சிறப்பாக செயல்பட்டாங்கன்னா எல்லா விஷயத்தில் இருந்தும் அவங்க விடுதலை பெற முடியும். அதனால தான் நம்ம டைட்டில் கூட வைக்கிறோம், இதை பார்க்குறவங்க இதை பார்க்காதவங்க அப்படின்னு. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லாருக்குமே நோட்டிஃபிகேஷன் போகுது, ஆனால் எல்லாராலும் பார்க்க முடியல. அப்போ ஏன் சிலரால் பார்க்க முடியுது? அப்போ சிலரால் பார்க்கறதால அந்த அன்னைக்கு ஒரு தெளிவு கிடைக்குது. ஆனால் பார்க்காம இருக்கிறவங்களுக்கு தெளிவு கிடைக்கல. அப்போ தெளிவு கிடைச்சவன் வாழ்க்கையில் உயருறான், தெளிவு கிடைக்காதவன் வாழ்க்கையில் மறுபடியும் மறுபடியும் அந்த சிக்கலில் மாட்டிக்கிறான். இதுதானே எண்டு. ஸோ அந்த எண்டு கார்டுக்கு தான் நான் இவ்வளோ தூரம் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ வாழ்க்கையில் பலவிதமான திருப்பங்கள் உங்களுக்கு வரும், வந்தே தீரும். அதற்கு உரிய வழிமுறைகளை நாம் செய்யணும். நாம் அப்படிப்பட்ட விஷயத்தை செஞ்சால் மட்டும்தான் வாழ்க்கையில் நம்ம வாழ முடியும், வெல்ல முடியும். இதை தாண்டின சக்தி வேற எங்கேயுமே இல்லை. இதை நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை முறை இன்னமும் செமையாக சிறப்பாக இருக்கத்தான் போகுது.
இதை எத்தனை பேருக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்குதோ அத்தனை பேரும் நீங்கள் தயவு செய்து கேளுங்க. நான் ஒரே விஷயம் சொல்லுவேன், அன்பே சாய் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த சாயப்பா ஏகப்பட்ட விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கார். அப்போ நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்து எல்லா பதிவுகளையும் கேட்டால் மட்டும்தான் உங்களால் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இல்லைன்னா இதை விட பெட்டர் எங்கேயாவது இருந்துச்சுன்னா அங்கே உங்களை இணைச்சிக்கோங்க. ஓகேவா? நான் அன்பே சாயில தான் உங்களை இணைச்சிக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். அதை சொன்னேன்னா சாயப்பாவே என்னை தண்டிச்சிடுவார். இதை விட பெட்டர் கண்டிப்பாக இருக்கும், 100% இருக்கும். ஓகேவா? இதை விட பெட்டர் இருக்கும். அதாவது அடுத்த ஸ்டேஜுக்கு மேலே தான் போகணுமே தவிர அடுத்த ஸ்டேஜுக்கு கீழே போகக்கூடாது. அன்பே சாயிலேருந்து அடுத்த ஸ்டேஜ் என்னவோ அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், தப்பு கிடையாது. நானே சொல்கிறேன், தப்பு கிடையாது. ஆனால் கீழே மட்டும் இறங்கிடக்கூடாது. ஏன்னா நம்மளோட அப்டேஷன் வந்து அடுத்தடுத்தது போய்கிட்டே இருக்கணும். அது உங்களுக்கு அன்பே சாயில கிடைக்குதுன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம குடும்பத்தில் எல்லாமே கிடைக்குது. ஒரு சாய்ராம் சொன்னாங்க, நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் எல்லாமே கிடைக்குது, A to Z சகலகலா வல்லவன் தான் நம்மளோட அன்பே சாய் ஃபேமிலி அப்படின்னு. ஆர்டிகளுக்கு ஆர்டிக்கல் கிடைக்குது, பிரார்த்தனைக்கு உண்டானது கிடைக்குது, கேள்வி பதிலுக்கு உண்டானது கிடைக்குது, வெற்றி நிச்சயம் சயின்ஸ் அதையும் கிடைக்குது. ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கடவுளுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் எந்த ஒரு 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 தூசி துரும்ப கூட நம்ம எடுத்து போட முடியாது. ஏன்னா அந்த நிலைமை தான் இன்றைக்கி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். யார்? கடவுளுடைய குழந்தைகளுக்கு மட்டும்தான் இது பொருந்தும். ஒரு தூசி திரும்ப கூட எடுத்து போகணுன்னா அவருடைய ஆசீர்வாதத்தின்படி தான் நடக்குது. ஓகேங்களா? அப்போ யாருக்கு அது நடக்குதுன்னா ஒட்டுமொத்த சாயப்பாவோட குழந்தைங்களுக்கு மட்டும்தான், முழுவதுமாக இருக்கக்கூடிய சாயப்பாவோட குழந்தைங்களுக்கு மட்டும்தான். சாயப்பாவை வணங்குறவங்க பாவம் செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த பாக்கியமே கிடையாது. என்னால் அடித்து தெளிவாக சொல்ல முடியும், எந்த பாவத்தை செஞ்சுக்கிட்டு நம்ம கடவுளை வணங்குறோமோ அதனால் உங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. அதை தாண்டி உங்களுக்கு அது நஷ்டம்தான் ஏற்படுத்தும். ஸோ கணவனுக்கு நம்பிக்கையான மனைவியாக இருக்கணும், மனைவிக்கு நம்பிக்கையான கணவனாக இருக்கணும், குழந்தைங்க பெற்றோர்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கணும். ஸோ எந்த ஒரு பொய்யும் எந்த விதமான ஒரு மோசமான எண்ணங்களும் பழகுற ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடாது. இதையெல்லாம் இல்லாமல் இருந்தால் தான் நீங்கள் சாயப்பா கிட்ட நெருங்கவே முடியும். ஏன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் இங்கே ஜாஸ்தி. நாம் நினைக்கிறோம் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் ஒன்றும் கிடையாது. ஹிந்துஸில் பொறுத்த வரைக்கும் நோ ரெஸ்ட்ரிக்ஷன். அதுக்காக பாவம் செய்யாதவங்களுக்கும் ஒரே வழி, பாவம் செய்தவங்களுக்கும் ஒரே வழி அப்படின்னு ஏற்றுக்கவே முடியாது. அப்போ பாவம் செய்யாதவன் கஷ்டப்பட மாட்டானா? பாவம் செஞ்சவனுக்கும் கடவுள் கொடுக்குறாரு, பாவம் செய்யாதவனுக்கும் கடவுள் கொடுக்குறாருன்னா அப்புறம் கடவுள் நீதியை நிலைநாட்டல. கடவுள்ன்றது யாரு? நீதியை நிலைநாட்டுறது அவர் தான் கடவுள்.
அப்போ கடவுள் வந்து எல்லாத்துக்கும் ஓகே, நீ என்னை வணங்கிட்ட, ஒரு திருட என்னை வணங்கினாலும், ஒரு பாவம் செஞ்சவன் என்னை வணங்கினாலும், ஒரு நல்லவன் என்னை வணங்கினாலும் எல்லாத்துக்கும் நான் அள்ளி கொடுப்பேன் அப்படின்னு கடவுள் கொடுத்துருவாரா என்ன? நிச்சயமாக கொடுக்கல, கொடுக்க மாட்டார். ஸோ கெட்டவங்களுக்கு நிறைய கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஏதோ நம்ம தலைவர் வந்து ஒரு படத்தில் சொன்ன மாதிரி கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பாரு. I think பாஷா நிறைய கொடுப்பார். இது உண்மை. கெட்டவங்களுக்கு நிறைய கொடுத்துருவார், ஆனால் கை விட்டுருவார். இது நான் என் லைஃப்பில் பார்த்தது தான். நல்லவனுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுப்பாரு, ஆனால் எங்கேயுமே கைவிட மாட்டார். அப்போ நான் என்னை நல்லவன்னு சொல்கிறதுக்காக நான் சொல்லலை. நான் வாழ்க்கையில் படு கஷ்டப்படும் போது என்னை அவர் கை விடலை. அவர் கை விட்டுருந்தாருன்னா நான் நேரம் உட்காந்து நின்று இருக்க மாட்டேன் உங்க முன்னாடி. ஸோ என்னை கை விடலை. ஆனால் கஷ்டத்தை நிறைய அனுபவிச்சேன். எல்லா சைடில் இருந்தும் முகம் சுளிக்கிற அளவுக்கு என் வாழ்க்கை போச்சு. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் காசை கேட்டு அந்த ஒன்று தான், மற்றபடி வேற எந்த விதமான மோசமானதும் கிடையாது. என்னை பற்றி ஒரு பிளாக் மார்க் இருக்குதுன்னா இவன் ஏகப்பட்ட கடன் வாங்கினான், ஆனால் கொடுக்காம விட்டான், அதுதான். ஆனால் இப்போ அந்த பிரச்சனை இல்லை. இதை நாம் ரொம்ப தெளிவாக சாயப்பா மற்றவங்களுக்கு புரிய வச்சுட்டார். அப்போ எந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்துருப்பார் பாருங்க. எந்த சொந்தத்துக்கிட்ட இப்போ ஒரு சொந்தம் வந்து என்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட அடுத்த 2 நாளில் வந்து ஏதாவது கொஞ்சம் கேஷ் ஒரு 10,000 ரூபா கொடுக்குறீங்களா, 1 வீக்கில் நான் திருப்பி தரேன், செக்கு பவுன்ஸ் ஆகிடுச்சு. அப்போ பாருங்கள், கேட்கக்கூடாத இடத்துல கேட்குற அளவுக்கு என்னோடய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் அவ்வளோ வீக்காக இருந்தது. நான் கொடுக்கலன்னா என் மானம் தெருவில் வந்து நிற்கும். ஆனால் ஆல்ரெடி தெருவில் வந்துருச்சு. அப்போது ஒரு தடவை மானத்தை வாங்கிட்டாங்க, ஓகே. ஆனால் அடுத்தது இதை விட மோசமாக வாங்கிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அதனால தான் என்னோடய வயசில் சின்னவங்களோ பெரியவங்களோ எல்லாருடைய காலில் விழாத குறையாக தான் நான் கேட்டது காசு. அப்போ எந்த அளவுக்கு எனக்கு சோதிப்பு இருந்திருக்குது பாருங்க. அந்த சோதனை கூட எதனால் உருவாக்கப்பட்டதுன்னா போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம். பல பேருக்கு நான் உதவி செஞ்சுருக்க மாட்டேன், ரொம்ப முரடனாக இருந்திருப்பேன். இல்லை நான் வந்து ஒரு மோசமான வட்டி கடைக்காரனாக இருந்திருப்பேன், கொடுக்கலன்னா அவமானப்படுத்தியிருப்பேன். அப்போ இந்த ஜென்மத்தில் அது நடக்குது, அவ்வளோதான். சோதனைன்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்போது இன்றைக்கி அந்த கஷ்டத்தில் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போது இந்த கஷ்டத்தில் தெரிஞ்சுக்கிட்ட படிப்பு இருக்கே, இது என்னோட எல்லா ஜென்மத்துக்கும் பயன்படும். ABCDEFGH படிக்கிறோம், 1 2 3 4 படிக்கிறோம். எப்போ படித்தோம்? நம்ம ஸ்கூலில் 1வது படிக்கும்போது படித்தோம். ஆனால் இன்றைக்கி எல்லாருக்கும் வயசு 30, 40, 50, 60. இப்போ கூட ABCD தெளிவாக தெரியுதுன்னா அன்றைக்கி படித்தது. ஸோ படித்தது மறக்கலை. அதே போல் உணர்வுபூர்வமாக வச்சுருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் ஆன்மாக்குள்ளே இருக்கிற வரைக்கும் மறக்காது. ஏன்னா ஆன்மா தான் ஒரு பெட்டகம், ஆன்மா தான் ஒரு மெமரி கார்டு, ஆன்மா தான் ஒரு ஸ்டோரேஜ்.
உங்கள் வீட்டில் அரிசி வைக்கிறதுக்கு ஒரு இடத்த நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லையா? அரிசி இருக்கிறதுக்கு வீடு ஃபுல்லாக கொட்டிட முடியாதுல்ல, அந்த பாத்திரத்தில் போடுறது. அந்த பாத்திரத்தில் வந்து அத்தனை அரிசியும் சேமிச்சிருக்குது. அதே போல் தான் ஆன்மா. ஆன்மா ஒரு பாத்திரம் மாதிரி, அந்த பாத்திரத்தில் அரிசி சேர்த்து வச்சிருக்கிற மாதிரி இருக்கிற நல்லதும் இருக்கிற கெட்டதும் அதில் சேர்த்து வைக்கப்பட்டுள்ளது. இது எது அதிகமாக இருக்குதோ, எதை நீங்கள் உணர்றீங்களோ அது உங்களை பல ஜென்மத்துக்கு இட்டுட்டு போகும், கூட்டுட்டு போகும். அப்போது நல்லது நல்லதை கூட்டுட்டு போகும், கெட்டது கெட்டதை கூட்டுட்டு போகும். இவ்வளோதான். ஸோ ஆன்மா புனிதமானது. ஆன்மா புனிதமானது தான். ஆனால் அந்த ஆன்மாவுக்கு நல்ல விஷயத்தை செய்யாமல் இருக்கிறதால அது பழுதடைஞ்சு போயிடுச்சு. இப்போ ஒரு பைக் வாங்குறீங்க, நல்ல பல பல பலன்னு பைக்கு. பைக்கு நல்லது தான், ஓகேவா? பைக்கு நல்லது தான். 1.5 லட்சம் 2 லட்சத்துக்கு நல்ல சூப்பராக ஒரு மாடர்னாக லக்ஸுரியான பைக்கு, ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் மாதிரி எடுக்கிறீங்க. அந்த பைக்கை எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வீட்டுக்கு வெளியில் நிறுத்தி வச்சுருங்க, உள்ளே நிறுத்தலை. அது வெயிலில், பனியில், மழையில், காற்றுல எல்லா இடத்துலையும் படுது. அந்த வண்டியை நீங்கள் எடுக்கவே இல்லை, நீங்கள் ஊருக்கு போகிறீங்க. கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆகுது நீங்கள் வரும்போது. இப்போ அந்த வண்டி என்ன ஆயிருக்கும்? இன்னமும் பளபளன்னு இருக்குமா? இல்லை வண்டி துரு பிடிச்சி வீலெல்லாம் டயர்லாம் வந்து காற்றுலாம் இறங்கி பஞ்சராக்கி எதுக்குமே யூஸ் ஆகாமல் இருக்குமா? அப்போ அந்த ஆன்மான்றது கெட்டது கிடையாது. ஸோ பைக்குன்றது நீங்கள் புத்தம் புதுசாக தான் வாங்கினீங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா அதை சுத்தப்படுத்தியிருக்கணும், பாதுகாப்பான இடத்துல வச்சுருக்கணும். அடிக்கடி நான் 2 வருஷம் ஆகுது, அதனால் வாரத்தில் ஒரு 2 நாள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விடுங்க, இல்லைனா வண்டி யாருக்கிட்ட கொடுத்து மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கணும். நீங்கள் எதுவுமே பண்ணலை. ஸோ நல்ல விஷயங்கள் செய்யலை, அதனால் அது மோசமான விஷயத்தை ஈர்த்துக்குச்சு. அதே போல தான் ஆன்மாவும். ஸோ இந்த ஆன்மாவில் நல்ல விஷயங்களை பதிவுகள் எந்த அளவுக்கு இருக்குதோ அது நல்ல இடத்துக்கு கூட்டுட்டு போகும். மோசமான பதிவுகள் எங்கே இருக்குதோ அது மோசமான இடத்துக்கு கூட்டு போகும். அப்போ நல்ல விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் என்றைக்குமே நம்ம தப்பு செய்யவே மாட்டோம். அதை வைராக்கியத்தோடு செய்யணும். எந்த ஒரு விஷயத்தை 48 நாட்களை தாண்டி நீங்கள் செய்கிறீங்களோ அதுதான் நிரந்தரம். 2 நாள் 3 நாள் செய்கிறதுல நிரந்தரமே கிடையாது. ஸோ அதனால் மாயையை பற்றி நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். இதில் பற்றி உங்களோட கமெண்ட் என்னன்றதை சொல்லுங்கள். ஸோ வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணணுன்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஸோ எல்லா ஆடியோஸையும் கேளுங்க. கமெண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் என்ன சொல்லியிருக்கணும் அது கமெண்ட்டில் என்ன சொன்னீங்கன்னா அது எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த 2 நாள் 3 நாளில் சாயப்பா பெரிய அளவில் மிராக்கள் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கே ஒரு ஆடியோ கொடுக்கணும் போல் இருக்குது. ஸோ அதுக்கு டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம அதை பற்றி பேசுவோம் சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.